ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீ மாத்திரை நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி 36. சுகன்னி அப்படிங்கிற ஒரு இளவரசியுடைய வாழ்க்கையிலே அம்பிகையுடைய அனுகிரகத்தினாலே நடைபெற்ற ஒரு அழகான சரித்திரத்தை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். அவள் எப்படி கற்பு நெறியோடு இருந்தால், அவளுடைய அந்த கற்பு நெறி காரணமாக தனக்கு ஏற்பட்ட சோதனையின் மூலமாக தன்னுடைய கணவனுக்கு இழந்துவிட்ட இளமையை எப்படி அஸ்வினி குமாரர்கள் மூலம் பெற்றாள் என்கிற சரித்திரத்தை, அதில் அம்பிகையுடைய அனுகிரகம் எப்படி நிகழ்ந்ததுங்கிறதையும் நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். சுகன்னி சரியாதி மன்னனுடைய மகளாக விளங்கியவள். மிகப்பெரிய ராஜா. அவருடைய தலைநகரத்தில் ஒரு பெரிய தடாகமானது இருந்தது. அந்த தடாகத்தை சுற்றி நல்ல ஒரு அழகான காடு இருந்தது. அந்த தடாகத்துக்கு அருகிலேயே பார்கவ முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். பல ஆண்டுகள் தேவியை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த தவத்தின் காரணமாக அவருடைய உடலை சுற்றி புற்றானது வளர்ந்து விடுகிறது, மறைத்து விட்டது. அவருடைய கண்கள் மட்டும் திறந்து கொண்டு யோக நிலையில் இருக்கிறார். பல ஆண்டுகள் தவம் செய்ததனாலே அவருடைய கண்ணிலே ஒரு ஒளியானது எப்போதும் ஒரு ஜோதி வடிவத்திலே அப்படியே தகதகன்னு வெளிச்சத்தோடு விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே மன்னர் தன்னுடைய மகளையும் ராணிகளையும் அழைத்து கொண்டு அந்த இடத்துல பொழுதுபோக்குறதுக்காக வந்து சந்தோஷமாக விளையாடி கொண்டும் நீராடி கொண்டும் பொழுதுபோக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். சுகன்னி என்ன பண்ணுறா, அந்த பக்கமாக வருகிறாள். வந்தவள் இந்த வெளிச்சத்தை பார்த்ததும் அது ஏதோ மின்மினி பூச்சி அந்த புத்துக்குள்ளே இருக்குது போல அப்படின்னு நினச்சி ஒரு கூரான முள்ளை எடுத்து ஒரு கண்ணை குத்திட்டா. ஒரு கண் குத்தப்பட்ட உடனேயே அவருக்கு தவமானது கலைந்து, நிஷ்டை கலைந்து, பெண்ணே எனக்கு இப்படி ஒரு வேதனையை ஏற்படுத்தி விட்டாயே, இவ்வாறு செய்யாதே, நான் முனிவன், தவம் செய்து கொண்டிருக்கிறேன் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதையும் காதல வாங்காமல் இன்னொரு கண்ணையும் கூரான முள்ளால் குத்தி விடுகிறாள். இதன் காரணமாக அவர் இரண்டு கண்களும் அவருக்கு வந்து பார்வை இழந்து அப்படியே வலி வேதனை தாங்க முடியாமல் ரத்தம் சொட்ட சொட்ட தன்னுடைய நிஷ்டை கலந்து புற்றிலிருந்து எழுந்திருக்கிறார். பார்த்ததும் சுகன்னிக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிவிட்டது. ஆஹா, நாம் வந்து ஒரு விளையாட்டு நினைவிலே இவ்வாறு செய்து விட்டோமே, இதற்கு என்ன செய்வதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வருத்தப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாள். இந்த சூழ்நிலையிலே இந்த அபச்சாரத்தின் காரணமாக அங்கு வந்திருந்த மன்னனுக்கும் அவருடைய மனைவியர்களுக்கும் மலஜலம் கழிக்க முடியாமல் வயிற்று உபாதையானது ஏற்பட்டுகிறது. அவர் உடனே யூகிச்சிட்டார், ஆஹா, இங்கே தானே முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார், அவருடைய தவத்துக்கு ஏதோ இடையூறு நம்மால் ஏற்பட்டிருக்க வேண்டும், அதாவது நம்மை சேர்ந்தவர்களால் ஏற்பட்டிருக்க வேண்டும், அந்த கர்மா தான் நமக்கு வந்து இப்படி பாதித்து விட்டதுன்ட்டு மன்னனும் யோசித்து கொண்டிருக்கிற போதே பக்கத்தில் இருந்த சேனை வீரர்கள்லாம் வந்து நடந்த விஷயங்களை சொல்லுகிறார்கள். உடனே ஓடி போய் முனிவருடைய கால்களிலே விழுந்து, தவறு செய்து விட்டோம், மன்னிக்க வேண்டும், இதற்கு உரிய பரிகாரம் சொல்லுங்கள், நான் என்ன வேணாலும் செய்கிறேன், உங்களுக்கு பணிக்குன்னு ஒரு ஆளையே கொடுக்குறேன் அப்படின்னெல்லாம் மன்னன் சொல்கிறான். மன்னா, நான் தவம் செய்யக்கூடியவர், பணியாட்களாலே எனக்கு என்ன பிரயோஜனப்படும். அவர்களெல்லாம் என்னுடைய சூழ்நிலை அறிந்து குணம் அறிந்து தவம் செய்வதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வார்களா? அதனால் நீ என்ன செய்ய வேணும், உன்னுடைய மகளையே எனக்கு திருமணம் செய்து கொடுத்து விடு. மனைவியால் தான் என்னை சரியாக பார்த்து கொள்ள முடியும். பார்வை இழந்த எனக்கு அவள் தான் உற்ற துணையாக இருந்து என் தவத்துக்கும் உறுதுணை செய்ய முடியும்னு முனிவர் சொல்லிட்டார். முனிவர் அப்படி சொன்னதும் இவருக்கு ரொம்ப வருத்தம். ஆஹா, என்ன இது இப்படி முடிந்து விட்டதே, இவரோ கிழவர், நம்ம பொண்ணோ இளமை பருவத்தில் இருக்கிறா, எப்படி திருமணம் செய்து கொள்வது சொல்லிட்டு மன்னன் வந்து பதில் சொல்லாமல் வருத்தத்தோடு இத்தனைக்கு அவங்களால இன்னமும் அந்த மலஜலம் கழிக்க முடியாத வேதனை அனுபவித்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு செல்லுகிறார்கள். ஆனால் சுகன்னி வந்து தெளிவாக சொல்லிட்டா, அப்பா அவருடைய கண் பார்வை இழப்பதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன், அதனால் நான் நிச்சயம் அவரை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், நீங்கள் இது குறித்து வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவிடத்தில் தெளிவாக சொல்லிட்டா. மன்னன் மறுத்து சொல்லியும் அவ கேட்குற நிலைமையில இல்லை. சரி, மகளே விருப்பப்படுகிறாளேன்னு சொல்லிட்டு உரிய சீதனங்களோடு மகளை முனிவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். முனிவர் மகளை மட்டும் ஏற்றுக்கொண்டார், எந்த சீதன பொருட்களையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. காட்டுக்கு அழைச்சின்னு போயிட்டார் பொண்ணு. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். ஆஹா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இவங்களுடைய இல்லற வாழ்வு சிறப்பாக இருக்குமான்னு தெரியலையேன்னு ஒரு வருத்தம். அவள் காட்டில் போய் அவ்வளோ சௌக்கியமாக தன்னுடைய கணவருக்கு உரிய பணிவிடைகளை ரொம்ப அழகாக செய்துகிறார். அவரை குளிப்பாட்டுறதுல ஆரம்பித்து, அவருக்கு சாப்பாடு ஊட்டுறதில் ஆரம்பித்து, அவருக்கு என்னென்ன பணிவிடைகள் செய்யணுமோ தவத்துக்கும் இடையூறு ஏற்படாமல் தன்னுடைய கற்பு நெறியும் தவறாமல் அவ்வளோ அழகாக அவருக்கு பணிவிடை செய்து கொண்டே வருகிறார். முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கிற போது இவர்கள் வசித்திருந்த பகுதியிலே அஸ்வினி குமாரர்கள், அஸ்வினி தேவர்கள் அந்த பக்கமாக வருகிற போது சுகன்னி நீராடி விட்டு வருவது போல் வந்து கொண்டிருக்கிறாள். அப்போது அவளது அழகை பார்த்தவர்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இவள் நமக்கு மனைவியா ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமேன்னு, பெண்ணே நீ யார், இங்கு வந்து இருக்கிறாயே, உன்னுடைய பூர்வீகம் என்ன அப்படின்னு கேட்குறா. உடனே அந்த அம்மா தெளிவாக சொல்லிட்டா, நான் ரிஷி பத்தினி, பார்கவ முனிவருடைய மனைவி, என்னிடத்திலே நீங்கள் தவறாக நடந்து கொள்ள வேண்டாம், என்னுடைய அழகின் மீது நீங்கள் மையல் கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டா. ஆனாலும் அஸ்வினி குமாரர்கள் அவளை சோதிக்கும் விதமாக, என்னம்மா நீ ஒரு வயசான கணவரை போய் திருமணம் செய்து கொண்டு அவரால் உனக்கு என்ன பிரயோஜனம் ஏற்படும், உன்னை மகிழ்விக்க முடியுமா, உனக்கு உற்ற துணையாக இருக்க முடியுமா, அவர் கண் பார்வை வேற தெரியாதுன்னு அவர்களிடத்துல சொல்கிறாங்க. அவளை சோதிக்கிறதுக்காக அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போவும் அவள் மிக உறுதியாக இருந்து விட்டாள். அந்த உறுதியை மெச்சி அஸ்வினி குமாரர்கள், சரியம்மா, நாங்கள் உனக்கு ஒரு வரம் கொடுக்கிறோம், உன் கணவன் மீண்ட இத்தனை காலம் ஆகி அவர் முதுமையாயிட்டார், அவருக்கு இளமையை நாங்கள் மீட்டு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா, ரொம்ப சந்தோஷம் சுவாமின்னு அவர் 2 பேரையும் வணங்கினா. ஆனால் அதில் ஒரு நிபந்தனை இருக்கிறது. 3 பேரும் தடாகத்திலிருந்து எழுந்திருப்போம், இளமை வடிவமான உன் கணவனுடைய உருவத்தோடு எழுந்திருப்போம். நீ வந்து யார் மேலே மாலை போடுறியோ அவங்க உனக்கு கணவனாக இருப்போன்னு மறுபடியும் ஒரு சோதனையாக அதை சொல்லிவிட்டார்கள். அவள் சென்று தன்னுடைய கணவரிடத்துல சொன்னார், அம்மா, தேவியுடைய அனுகிரகத்தினால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு முனிவரும் சொல்லிட்டார். ஏன்னா சுகன்னியும் அம்பிகையுடைய பக்தை, அவர் எப்பயுமே அம்பிகையுடைய நினைப்போடே தவம் செய்யக்கூடியவர் தான். ஏன்னா இது அம்பாள் அனுகிரகத்தால் தான் இது நடைபெறுகிறதுங்கிறது முனிவர் உணர்ந்து கொண்டார். 3 பேரும் தடாகத்திலே மூழ்குகிறார்கள். அப்படியே 3 பேர் எழுந்திருக்கிறார்கள். இளமையான வடிவத்தோடு பார்கவர் ரொம்ப அழகான இளமையான யௌவன பருவத்தில் எழுந்திருச்சு நிற்கிறார். பார்த்ததும் சுகன்னிக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் இப்போ எப்படி தன்னுடைய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய உண்மையான கணவனை எப்படி இதிலிருந்து நாம் தேர்ந்தெடுத்து மாலையிடுவதுன்ட்டு கண்களை மூடி பராசக்தியை தியானம் செய்தால் அம்பிகையுடைய அனுகிரகத்தினாலே குறிப்பால் அம்பாள் உணர்த்த தன்னுடைய நிஜமான கணவரின் மீதே மாலை சூடினால். அஸ்வினி குமாரர்கள் இவளுடைய கற்பு நெறியையும் அம்பிகையுடைய பக்தியும் கண்டு ரொம்ப சந்தோஷமடைந்தார்கள். முனிவருக்கும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே தனக்கு மீண்டும் இளமை கிடைத்ததுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு தேவிக்கு நன்றி சொல்றார். அதோட அஸ்வினி குமாரர்களை கேட்கிறார், அப்பா, இத்தனை காலமாக நான் இழந்த இளமையை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்னால் ஏதேனும் ஆக முடியுமான்னு சொல்லுங்கள். நான் தவம் செய்யக்கூடிய தவ முனிவராக இருக்கிற காரணத்தினாலே என்னால் உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும், அதனால் உங்களுக்கு ஏதேனும் வரம் வேணுமான்னு கேட்குறார். உடனே அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு முறை நாங்கள் சோமபானம் அருந்துகிற போது தேவேந்திரன் எங்களுக்கு மட்டும் கொடுக்காமல் தடுத்து விட்டார். அதனால் தேவர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சபையிலே அவர்களுக்கு சரிசமமாக எங்களுக்கும் நீங்கள் சோமபானம் கொடுத்து எங்களது மரியாதையை காப்பாற்றினால் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்கிறார். உடனே முனிவர், நிச்சயம் நான் என்னுடைய மாமனாரின் மூலமாக சோமயாகம் நடத்துகிறேன். அந்த யாகத்தில் உங்களுக்கு தேவர்களுக்கு சமமாக நான் சோமபானம் கொடுத்து உங்களை கௌரவம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்லி வாக்கு கொடுத்துட்டார். வாக்கு கொடுத்துட்டு தன்னுடைய மாமனார் இடத்துல போயிட்டு இளமையான வடிவத்தோடு பார்த்ததும் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனே அவர் தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறார். மாமா, நீங்கள் வந்து யாகம் செய்ய வேண்டும், சோம யாகம் நடைபெற வேண்டும், அந்த யாகத்திலே எல்லா தேவர்களையும் அழைக்க வேண்டும், எல்லா தேவர்களுக்கும் சரிசமமாக அஸ்வினி குமாரர்களுக்கும் நான் வந்து சோமபானம் கொடுக்க வேண்டும். இந்திரன் எப்படியும் தடுக்கிறதுக்கு முயற்சி செய்வார், இருந்தாலும் என் தவ வலிமையினாலே அதை நான் தடுத்து என் வாக்கை நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி யாகம் நடைபெறுகிறது, எல்லோருக்கும் அழைப்பு போகிறது, எல்லா தேவர்களும் அந்த இடத்துல வருகிறார்கள். தேவேந்திரனும் வந்துட்டார். அஸ்வினி குமாரர்களையும் பார்க்குறார். என்ன இது, இந்த யாகத்துக்கு இவங்க எல்லாரும் வந்துக்கிறாங்களே அப்படின்ட்டு யோசிக்கிறார். யோசிச்சுட்டு இருக்கும்போதே யாகத்துடைய நிறைவிலே இவர் எல்லாருக்கும் சோமபானம் கொடுக்கிற போது அஸ்வினி குமாரர்களுக்கு கொடுக்கலான்னு அப்படி நீட்டுகிற போது தேவேந்திரன் வந்து தடுக்கிறான், நீங்கள் எதுக்கு அஸ்வினி குமாரர்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் வந்து தேவேந்திரன் கிட்ட சொல்கிறார், நான் ஏற்கனவே அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறேன், நீ ஏன் இதை தடுக்கிற? அவர்களும் தேவகுமாரர்கள் தானே, அதனால் அவர்களுக்கும் கொடுக்க வேணும்னு சொல்கிறார். ஆனால் தேவேந்திரன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் மருத்துவர்கள், அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ஆனால் முனிவர் தன்னுடைய வாக்கை நிறைவேற்றியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற தேவர்கள்கிட்ட நியாயம் கேட்குறார். ஆனால் யாருமே என்ன பண்ணுறாங்க, தேவேந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணலை. அஸ்வினி குமாரர்களும் கொடுக்கலாம், அவங்க தேவர்கள் தான் அப்படின்றதுனால எல்லோருமே அமைதியாக அதை ஆமோதித்து விட்டார்கள். கொடுக்கறத தடுக்கலை யாருமே. அப்போ தேவேந்திரனுக்கு கோபம் வருகிறது. உடனே தன்னுடைய வஜ்ராயுதத்தாலே முனிவரை தாக்கலாம்னு முடிவு செய்து வஜ்ராயுதத்தை அவர் மீது வீசுகிறான். உடனே முனிவர் தன்னுடைய தவ வலிமையினாலே அந்த வஜ்ராயுதத்தை அப்படியே நிறுத்திட்டார். நிறுத்தினதோடு இல்லாமல் ஒரு அசுரனையும் படைத்து தேவேந்திரனை கொல்லும்படி கட்டளையிட்டுட்டார். அது மிக பலத்தோடு தேவேந்திரனை தருத்தி கொண்டே ஓடுகிறது. உயிர் பயம் ஏற்பட்ட தேவேந்திரன் முனிவருடைய தவ வலிமை புரிந்து கொள்ளாமல் என்ன பண்ணுறான், ஆஹா எதிர்த்துட்டமே, இப்போ இவ்வளோ பலத்தோடு, ஏன்னா வஜ்ராயுதத்தையே அவரால் நிறுத்த முடியுதுன்னா அப்போ இவர் எவ்வளோ பலத்தோடு இருப்பார் அப்படின்னு யோசித்து கொண்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடுகிறான். அந்த அரக்க வடிவம் என்ன பண்ணுது, அந்த வஜ்ராயுதத்தை வாயில வச்சுக்கிட்டே தெருத்துது, வாயால் கவ்வி கொண்டு இவரை தெருத்துது. இவர் உடனே தன்னுடைய குருவாக விளங்கக்கூடிய பிரகஸ்பதியை தியானம் செய்கிறான். ஆபத்து காலத்திலே குருவை தானே ஸ்மரிக்கணும், அதனால் பிரார்த்தனை பண்ணுறான். குரு தோன்றி காட்சி கொடுத்து சொல்லிட்டார், அப்பா இது யாராலும் தடுக்க முடியாது, முனிவருடைய தவ ஆற்றலினால் உருவான அந்த அரக்க வடிவத்தை முனிவரால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும், எனவே நீ முனிவரையே சரணாகதி அடைன்னு பிரகஸ்பதி சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். உடனே தேவேந்திரன் மறுபடியும் முனிவரிடத்திலுடைய காலிலே இப்போ விழுந்துட்டான். அப்பா நீங்கள் தாராளமாக அஸ்வினி குமாரர்களுக்கு சோமபானம் கொடுங்க, உங்களுடைய தவ ஆற்றலை இந்த உலகத்திற்கு நிரூபிப்பதற்காகத்தான் அடியே நடந்து கொண்டேனே தவிர எனக்கு உண்மையான நோக்கம் அது அல்ல அப்படின்னு தேவேந்திரன் சொன்னதும் சரின்னு முனிவர் மன்னித்து வஜ்ராயுதத்தை மறுபடியும் தேவேந்திரனிடத்துல கொடுத்து அந்த அரக்க வடிவத்தையும் சாந்தப்படுத்திட்டார். இப்படி ஒரு அழகான சரித்திரம். அம்பிகையுடைய அனுகிரகத்தினாலே அந்த முனிவருக்கும் தன்னுடைய இளமையானது மீண்டும் கிடைத்தது. சுகன்யிக்கும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே தன்னுடைய கணவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்று அவர்கள் இருவரும் ரொம்ப சந்தோஷமாக அம்பாளுடைய பூரண அனுகிரகத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். அதோடு அஸ்வினி குமாரர்களுக்கும் தேவர்களுக்கும் சமமான அந்த கௌரவமானது கிடைக்கச் செய்தது அப்படின்னு இந்த வரலாற்றிலே நமக்கு தெரிகிறது. இன்னும் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான பகுதிகளெல்லாம் தேவி பாகவதத்திலே வர இருக்கிறது. அதனால் அவசியம் கேட்கக்கூடிய அன்பர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஏன்னா நம்ம எல்லோருமே இது ஒரு சத்சங்கமாக இருந்து அம்பாளுடைய பெருமைகளை கேட்கிறோம். ஆனால் நம்மளை மாதிரி எல்லோருக்கும் இந்த கேட்கக்கூடிய பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனால் நீங்கள் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்தால் தான் அது இன்னும் பல பேருக்கு வந்து வியூவில் காட்டும். அப்போ இன்னும் நிறைய பேர் அம்பாளுடைய பெருமைகளை தெரிந்து கொண்டு பயன்பெறுவார்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.